Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி எப்பவும் போல் செய்யாமல் ஒரு தடவை கடல் பாசி இல்லை அகர் அகர் ஜெல்லி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அகர் அகரில் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே இருக்குது. நம்ம பாடி இது நல்லா கூலாக வச்சுருக்கோம். நான் அதுக்காக ஒரு பேனில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் எல்லாமே டீ குடிக்கிற டம்ளருக்கு சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நான் ஒரு பத்து கிராம் அளவுள்ள அகர் அகர் பாக்கெட்டை இந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சு நல்லா கட் பண்ணி அது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே குக் ஆயிரும். நம்ம ஊற வச்சனால இப்போ நம்மளுக்கு அகர் அகர் ரொம்ப ஈஸியாக குக் ஆகிட்டு நான் இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இப்போ சுகர் நல்லா கரைஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஒன்றரை கரண்டி அகர் அகர் மட்டும் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் சின்ன பவுல் எதுலனாலும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றரை கரண்டி அகர் அகர் மட்டும் எடுத்தால் போதும். அது கூடவே ஒரு ட்ராப் அளவு நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த எசன்ஸ்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் கலர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சு செட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மிச்சம் இருக்கிற அகர் அகரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் காய்ச்சின பால் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பால் நல்லா கொதிச்சு வரட்டும் அகர் அகர் கூட சேர்ந்து. அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு பால் இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ சின்ன பவுலில் செட் பண்ண வச்சுருந்ததுமே எனக்கு நல்லா செட் ஆகிட்டு கொஞ்சம் தான் இருக்கிறனால ஈஸியாகவே செட் ஆயிரும். அது இந்த மாதிரி க கத்தியை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த பாத்திரத்தில் செட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் லைட்டாக தண்ணி தடவிக்கோங்க. தண்ணி தடவிட்டு இந்த மாதிரி வடிகட்டி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அகர் அகரையும் இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டு விட்டுருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மேலே ஏர் பபிள்ஸ் இருந்தால் இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் வெளியில் வச்சு செட் பண்ணுறதுனாலும் செட் பண்ணலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணுறதுனாலும் செட் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா நம்மளுக்கு உடனே செட் ஆயிரும். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நான் இந்த மாதிரி நாலு பக்கமும் நல்லா கத்தி வச்சு நல்லா எடுத்து விட்டுக்கிறேன். எடுத்து விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் விரும்புகிற ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ரொம்பவே சூப்பரான இந்த அகர் அகர் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.